அப்ப இந்த ரூஹ்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான ரூஹ்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது என்று விளங்கி கொண்டோமேயானால் அதுல குழப்பம் வராது. அதே நேரத்தில் இதுல ஏதாவது நம்ம குழப்பம் வறுமையானால் அதுக்கு சில விஷயங்களை நமக்கு அல்லாஹ் வந்து நம்ம காட்டுறான். உதாரணத்துக்காக வேண்டி சில சொல்றான். அது நம்முடைய கொஞ்சம் நஞ்ச.
فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியிலே திருமறை Quran உடைய வசனங்களுக்கு விளக்க உரை என்ற பெயரிலே சமுதாயத்தில் நுழைந்து விட்ட கட்டுக்கதைகளை நாம் பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இறுதியாக நாம் என்ன பார்த்தோம் என்றால், அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று நீங்கள் சொல்லக்கூடாது, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வசனத்தை வைத்துக் கொண்டு என்னென்னவெல்லாம் கட்டுக்கதைகள் ஏற்றிருக்கிறார்கள், அது எப்படி தவறு என்பதை ஓரளவுக்கு பார்த்திருக்கிறோம். அப்ப நேற்றைய தினம் இறந்து போனவர்களுடைய உயிர் வந்து கபூர்ல இருக்கிற மாதிரி, கபூர்ல உள்ள அந்த உடலுக்கு கொடுக்கப்படுற மாதிரியும் ஹதீசுகள் இருக்கிறது. இறந்தவருடைய உயிர் இறைவனிடத்தில் எடுத்து செல்லப்பட்டு சொர்க்கத்தில் இருக்கிற மரங்கள்ல அவர் வந்து பறவையாக இருந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற கருத்திலையும், அதாவது இறந்து நம்முடைய உயிரை இறைவன் எடுத்துக்கொண்டான்னு சொன்னா அந்த உயிர் வந்து இறைவனிடத்தில் எடுத்து செல்லப்படுகிறது. நல்லவர்களுடைய உயிரா இருந்தா சொர்க்கத்தினுடைய அந்த மரங்கள்ல அது தங்க வைக்கப்படுகிறது என்று Hadhees இருக்கிறது. அதை நேற்று பார்த்துட்டோம். அதே மாதிரி கபூர்ல தான் அந்த மாதிரி விசாரணை இருக்கிறது, தூங்க வைக்கப்படுகிறது, அவங்களுடைய கபர் விஸ்தீர்ணம் செய்யப்படுகிறது என்றும் Hadhees இருக்கிறது. அப்ப ஒரு இடத்துல தான் இருக்க முடியும், இங்க இருக்குது அங்க இருக்குதா? நம்மிடத்திலிருந்து எடுத்து செல்லப்பட்ட உயிர் வந்து கபருங்கிற அந்த உலகத்தில் இருக்கிறதா அல்லது சொர்க்கத்தில மரத்தில் இருக்கும்னு சொல்லப்படுறது அது சரியா? இப்படி இரண்டு விதமான ஹதீசுகள் வந்த உடனே இதுக்கு வியாக்கியானம் சொல்ல புகுந்த அறிஞர்களுக்கு மத்தியில நிறைய கருத்து வேறுபாடுகள். என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, சில ஆட்கள் சொல்றாங்க, மூமின்கள் அத்தனை பேருடைய உயிர்களுமே அது சொர்க்கத்துல தான் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சு பேசிக்கிறோம், அந்த மரத்துல வந்து பறவை வடிவத்தில் இருந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அவங்க எதை ஆதாரமா கொண்டு கருத்து தெரிவிக்கிறாங்கன்னு கேட்டா, அந்த சொர்க்கத்துல இருக்கும் Hadhees இருக்குல்ல, உயிர்கள் எடுத்து செல்லப்பட்டு சொர்க்கத்துல உள்ள மரத்துல அது தொங்க விடப்பட்டிருக்கும், அந்த Hadhees ஆதாரமா வைத்து அவங்க அப்படி சொல்றாங்க. அதே நேரத்தில் கபருக்குள்ள விசாரணை இருக்குங்கிறதுக்கு ரிப்ளை இல்ல. அவர் அந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அப்ப கபூர்ல விசாரிப்பான், தூங்க வைக்குவான், அவங்களுக்கு அந்த சொர்க்கத்தை எடுத்து காட்டப்படும், விஸ்தீர்ணப்படுத்தப்படும், ஒளி ஏற்படுத்தப்படும் அப்படின்னா இங்கேயில இருக்கிற மாதிரி இருக்கு, அங்க இருக்கிற மாதிரி தெரியலையே. இதுக்கு அவங்க பதில் சொல்லாம அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய கருத்து என்னன்னு கேட்டா, அது வந்து அங்கதான் இருக்குது, இங்கெல்லாம் கிடையாது, எடுத்து செல்லப்பட்டு அங்க போயிடுது அப்படிங்கிறாங்க.
மாலிக் இமாம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ரூஹுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்தாச்சு, எடுத்த உடனே எங்கிட்டா தொலைஞ்சு போ, திரும்ப அங்கிட்டு போ அங்கிட்டு போன்னு சொல்லி சுதந்திரமாக விடப்பட்டிருக்கிறது உயிர்கள் அப்படின்னு சொல்லி மாலிக் இமாம் அவங்க சொல்றாங்க. அது அப்படி சொல்வதற்கு அவங்க எந்த ஒரு ஆதாரமும் காட்டல. அபூ ஹுரைராவுடைய சொல்லுக்காவது ஆதாரம் இருக்கிறது. மாலிக் இமாம் என்ன சொல்றாருன்னா, உயிர்கள் இஷ்டத்துக்கு விடப்படும், வேண்டாம் பேயா வேண்டாலும் போ, பிசாசா வேண்டாலும் போ, அங்க வேண்டாலும் போ, இங்க வேண்டாலும் போங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கு என்ன தலீல், என்ன ஆதாரம் என்ன? ஒரு ஆதாரமும் வைக்கவில்லை, வைக்காமல் தான் சொல்கிறார். Ahmed இப்னு ஹம்பல், இமாம் Ahmed இப்னு ஹம்பல் அவங்க சொல்றாங்க, அதாவது சொர்க்கவாசிகளுடைய உயிர்கள் எல்லாம் சொர்க்கத்தில் இருக்கும், நரகவாசிகள் பின்னாடி போவாங்கல்ல அவங்க உயிர்கள் நரகத்தில் இருக்கும். அப்ப இது என்ன ரிப்ளை? என்ன கபர்ல உள்ள மேட்டருக்கு என்ன ரிப்ளை? அதுக்கு ரிப்ளை இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது மாதிரி காபுல் அஹ்பார், அவர் ஒரு நல்ல சஹாபி, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மூமின்களுடைய உயிர் வந்து இல்லியின் ஏழாவது வானத்துல இல்லியின்கிற இடத்துல வைக்கப்பட்டிருக்கும். காபிர்களுடைய உயிர் வந்து சிஜிங்கிறது ஏழாவது பூமிக்கு கீழே வைக்கப்பட்டிருக்கும். சிஜின்னா ஏழாவது பூமிக்கு கீழே இருக்கும், அது ஏழாவது வானத்துல இருக்கும் அப்படின்ற காபுல் அஹ்பார் என்ற ஒரு சஹாபி, அவர் ஒரு நபி தோழர் தான், அவர் அப்படி சொல்றாரு. இதுக்கு அவர் எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்டல. இப்படி சொல்லக்கூடியவருக்கு எந்த தலீலும் இல்லை. சல்மான் பார்சி அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பூமிக்கு அடியில தான் மூமின்களுடைய உயிர்கள், கபர் அந்த Hadhees அவர் எடுத்துக்கிறார், இங்கதான் இருக்கு, விரும்பின மாதிரி அது சுத்தி கொண்டே இருக்கும், பூமிக்கு அடியில வைக்கப்பட்டிருக்கும், ஆனால் அசம்பிள் ஆயிரும் அங்க, மற்ற இடத்துல சுத்தி தெரியலாம் சுத்தி தெரியலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு சல்மான் பார்சி. அதுக்கு வந்து எந்த ஒரு ஆதாரத்தையும் அவர் காட்டவில்லை, ஆனா அப்படி சொல்றாரு. இப்னு ஹஸ்ம் என்ற ஒரு அறிஞர், நல்ல சீரியஸ் தான் அவரு, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அந்த உயிர்களை எல்லாம் ஒரு ஆலமுல் அர்வாகன்னு ஒரு இடத்துல எல்லாம் வச்சிருந்தான். அந்த உயிர்கள் எந்த இடத்துல இருந்துச்சு அங்க கொண்டு வைக்கப்பட்டுரும் எல்லா உயிரும். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சவன நம்மளை எல்லாம் அல்ல வெளியேற்றி கேட்டான்ல, நான் உங்களை இறைவன் இல்லையாண்டு. அப்ப அந்த உயிர்களை எல்லாம் அல்ல ஆல்ரெடி படைச்சு வச்சிருக்கிறான். கருவுல அந்த உடல் உண்டாகணும், அந்த உயிரை ஒவ்வொரு உயிரையா அதை உள்ள செலுத்தி கொண்டிருக்கிறான். அப்ப அந்த உயிர்கள் இருக்கிறதுக்குன்னு ஒரு உலகத்தை அல்லாஹ் படைத்து வைத்திருந்தான். அதனுடைய இடங்களுக்கு அந்த ஜசத், இந்த உடல் படைக்கப்படுவதற்கு முன்னாடி அந்த உயிர் எங்கே இருந்ததோ, எங்கிருந்து அந்த உயிர் கொண்டு வந்து நமக்கு ஊதப்படுகிறதோ அந்த இடத்துக்கு திரும்பி போயிரும் அப்படின்னு சொல்றாரு இப்னு ஹஸ்ம்ங்கிற ஒரு அறிஞர். முஜாஹிது அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி அவர் ஒரு கருத்து சொல்றாரு. 7 நாளைக்கு இங்க இருக்கு, அப்புறம் அங்க போயிரும். இந்த உயிர்கள் என்ன செய்யும், 7 நாளைக்கு கபர்ல இருக்கு, 8வது நாளைக்கு அங்க போயிரும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அது பேலன்ஸ் ஆகாது. என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உயிர் மலக்குகள் கைப்பற்றி நேரம் எடுத்துட்டு போறாங்க. முதல் அன்னைக்கே போயிருந்தா வருது, முதல் அன்னைக்கு தான் அங்க போறதான் வருது, முதல் அன்னைக்கு தான் இங்க போறதான் வருது. Hadhees எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, இறந்த உடனே உயிர்களை கைப்பற்றுறாங்க, கைப்பற்றின உயிர் நேர சொர்க்கத்துக்கு கொண்டு போகப்படுது, அல்லாட்ட கொண்டு போகப்படுது அப்படின்னு Hadhees இருக்குது. கைப்பற்றின உயிர் கபர்ல கொண்டு வைக்கப்படுகிறது, அவனை எழுப்பி உட்கார வைக்கிறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. அந்த செருப்பு ஓசையை அடக்கினவர்கள் இப்படி நடந்து போவாங்களே, 2 அடி வச்சவனே விசாரணை ஆரம்பிச்சிருது. அப்ப எதுவும் ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்குது, இங்கேயும் அந்த ரூஹ் இருக்கிறது, அங்கேயும் அந்த ரூஹ் இருக்கிறது. ஆனால் Hadhees கள் எல்லாமே சஹீஹா இருக்கிறது. இப்ப அறிஞர்களுடைய இன்னும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, பெயர் தெரிந்து இவருடைய கருத்துக்கள் நம்ம தேடி எடுத்திருக்கிறோம். இது மாதிரி ஆள் ஆளுக்கு நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லி இருக்கிறாங்க.
அப்ப நம்ம என்ன பண்றோம்? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாக்கில் முரண்பாடு இருக்காது. இருக்கிறது ஒரு உயிர் தான். இந்த உயிர் அங்க இருக்குன்னா இங்க இல்லைன்னு அர்த்தம், இங்க இருக்குன்னா அங்க இல்லைன்னு அர்த்தம். ரெண்டுல இருக்குங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கேயும் இருக்குங்கிறாங்க, இங்கேயும் இருக்குங்கிறாங்க. ரெண்டும் ஆதாரபூர்வமானதா இருக்குதுங்கும் போது என்ன, நம்ம குழம்ப தேவையில்லை. அதுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்னு கேட்டா அதுக்கு ஒரு விடை தருகிறான். அது ஒரு சிக்கலான விஷயம் தான். ஏன்னா ரூஹை பற்றி அதனுடைய தாத்பரியங்களை பற்றி நமக்கு விளங்க முடியாது. அல்லாஹ்வே Quran என்ன சொல்றான்னு கேட்டா, யஸ்அலூனக அனிர் ரூஹ், ரூஹை பற்றி உயிரை பற்றி உம்மிடத்தில் கேட்கிறார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, உயிர் என்பது இறைவனுடைய கட்டளைப்படி உள்ளது. வமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா, குறைந்த அளவு அறிவு தான் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை வச்சுக்கிட்டு விளங்க முடியாது, ஏப்பா தேவையில்லை விளங்க முடியாதுன்னு இது கேட்கறீங்க, உயிருண்டா என்னங்கிறதுக்கு உங்களுக்கு விளங்க இயலுமாண்டு அல்லாஹ் கேட்டா எத்தனையா 14 நூற்றாண்டு ஒரு பேரும் வழங்கி ஒரு தத்துவம் சொல்ல மாட்டாங்க. எவனுக்கும் சொல்ல முடியல இன்னைக்கு வரைக்கும். உயிருண்டா என்ன சொல்லு பார்ப்போம்னா அதுக்கு எவனுக்கு டெபனேஷன் சொல்ல முடியல. அதுவே கஷ்டம்ங்கிற மாதிரி தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதே கருத்துப்பட புகாரியில 125, 4721, 7297, 7456, 7462 இந்த Hadhees கள் எல்லாம் இதே கருத்து வருகிறது. அது தாற்பயம் என்ன, அந்த உயிர் எப்படி அப்படிங்கிறது விளங்காவிட்டாலும் ஒரு விஷயம் வழங்குறது. என்ன விளங்குதுன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டுல வந்து உயிருங்கிறது ரெண்டு வகையான உயிர் இருக்கிறது. அது அல்லாஹ் சொல்லக்கூடிய ஜட்ஜ்மெண்ட். உயிர் என்பது வந்து இரண்டு வகையான உயிர் இருக்குதுன்னு சொல்லி திருமறை Quran ல பல வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு உயிர் அங்க போகுது, இன்னொரு உயிர் இங்க இருக்கிறது. ரெண்டு உயிர் எல்லாருக்கும் இருக்கிறது, உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்குமே உயிர்கள் ரெண்டு வகையில் இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை விளங்கிட்டோம்னு சொன்னா, அங்க போறது அது ஒரு வகையான உயிர், இங்க போறது இன்னொரு வகையான உயிர் விளங்குனா எந்த Hadhees உம் எந்த Hadhees ஓட மோதவில்லை. அது எப்படிங்கிறத பார்ப்போம். அல்லாஹ் சொல்றான் 39வது அத்தியாயத்துல 42வது வசனத்தில் சொல்கிறான். ஃபர்ஸ்ட் சொல்றான், அல்லாஹு யதவஃபல் அம்புஸ, அல்லாஹ் வந்து உயிர்களை எல்லாம் எடுத்துக்கொள்கிறான், நப்சுகளை எல்லாம் எடுத்துக்கொள்கிறான். எப்ப எடுத்துக்கொள்கிறான் கேட்டா, ஹீன மௌத்திஹா, அவை மரணிக்கின்ற நேரத்தில் எடுத்துக்கொள்கிறான். உயிர்களை எல்லாம் அல்லாஹ் கைவசத்தில் எடுத்துக்கொள்கிறான். எப்ப எடுத்துக்கொள்கிறான்? ஹீன மௌத்திஹா, அவை மரணிக்கின்ற நேரத்தில் எடுத்துக்கொள்கிறான். இது நமக்கு விளங்குது, மரணிக்கிற நேரத்தில் எடுத்துக்கொள்கிறான். வல்லதி லம் தமுத், மரணிக்காத உயிர்கள் இருக்கிறத நம்முடைய உயிர்கள், இந்த உயிர்களை எல்லாம் ஃபீ மனாமிஹா, அவை உறங்கும் பொழுது அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான். உயிரை வந்து அல்லாஹ் எடுக்கிறான். செத்து போகும் பொழுதும் உசுரை எடுத்துக்கிறான், தூங்கும் போதும் உங்க உசுரை அல்லாஹ் எடுத்துக்கிறான் அப்படின்னு Quran சொல்கிறது. மரணிக்கும் போது எடுக்கிறது விளங்குது, தூங்கும் போது உசுரை எடுத்துட்டான் அல்லாஹ் சொல்றானே. அதுக்கப்புறம் தொடர்றான், யும்சிகுல்லத்தி கலா அலைஹில் மௌத், எதற்கு மரணத்தை அல்லாஹ் விதித்து விட்டானோ அந்த உயிரை தன் கைப்பிடியில் வைத்துக் கொள்கிறான். யுர்சிலுல் உஹ்ரா, மற்ற உயிர்களை விட்டுறான். எல்லா உயிரும் அள்ளிட்டு போயிடறான் அல்லாஹ்.
முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது அள்ள மாட்டான். நம்ம எல்லாம் தூங்கணும்னு சொன்னா அல்ல செத்துட்டோம்னு சொன்னா உயிரை பூரா அள்ளிக்கிட்டு போயிடறான். அல்ல அள்ளி கையில வச்சுக்கிற அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, யார் யார் கணக்கு முடிஞ்சிருச்சோ அவங்க உயிரை எல்லாம் கையில வச்சுக்கிறான். யார் கணக்கு முடியலையோ தூங்கும் போது எடுத்தான்ல, மற எந்திரிக்கணும் நீங்க, அதனால உங்களுக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் உங்களுக்கு தூக்கத்தை கொடுத்தானா அந்த டைம் முடிஞ்சவொடனே போடுன்னு அனுப்பி விட்டுறான். அந்த உயிர் வந்து உங்களுக்குள்ள மறுபடியும் நுழைஞ்சுக்கிறது. இப்படி அல்லாஹ் வந்து உயிர்களை என்ன செய்யறான், எடுத்துக் கொள்கிறான்னு வருது. இப்ப நம்ம பாக்குறோம், செத்தவனை விட்டுருவோம். இதுல 2 பேரும் சொல்லப்படுதுல, செத்தவனை விட்டுருங்க, தூங்குறவனுடைய உயிரை அல்லாஹ் எடுத்துக்கிறேங்கிறான. தூங்குறவனுடைய உயிரை எடுக்கிறான்னா எங்க